இன்றைய தியானம். தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு எட்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஒரு அருமையான வசனத்தை இந்த நாளிலே நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். உண்மையாகவே இந்த வார்த்தை வாசிக்கும் பொழுதெல்லாம் என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் எம் கே சாம்சுந்தரம் அவர்கள் இந்த வசனத்தை வைத்து கொடுத்ததான ஒரு மெசேஜ் தான் இப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷாக என் மைண்டில் ஓடிட்டுருக்கு. பிரியமானவர்களே, நான் அதை சொல்ல போகிறதில்ல. ஆனால் ஒரு கர்த்தருடைய பிள்ளை வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதற்கு சாலமோன் இந்த வசனத்தில் மிக அழகாக எழுதி வைத்திருக்கிறதை நம்ம வாசித்து நம்ம வாழ்க்கை அந்த மாதிரி போயிடாதபடிக்கு நாம் ஜெபிக்கணும்னு கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். தான் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ, ஒவ்வொன்றுக்கும் ஒரு கூடு உண்டு. அந்த கூட்டுக்குள்ளதான் தாய் பறவை தன்னுடைய பறவைகளை வைத்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து ஆதரித்து தப்புவித்து வளர்க்கும். அந்த கூட்டை விட்டு ஒரு குருவி திசை மாறி போயிருச்சுன்னா அது எப்படி அலமோதுமோ அதே நிலைதான் தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு அலைகிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையும் இருக்குன்னு இந்த வசனத்திலே சாலமோன் ஞானி எழுதி வைத்திருக்கிறார். அது அவ்வளவு உண்மை பிரியமானவர்களே. நீங்க ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் பார்த்தீர்கள் என்றால், இல்லாவிட்டால் கூட்டை விட்டு துரத்தப்பட்டு அலைகிற குருவியை போல, கூட்டை விட்டு துரத்தப்பட்டு அலைகிற குருவியை போல மோவாபின் குமாரத்திகள் அர்னோன் நதியின் துறைகளிடத்தில் இருப்பார்கள். நம்ம அந்த மோவாப் குமாரத்திகளுடைய வாழ்க்கை என்னன்றது நமக்கு எண்ணாகமத்திலேயே வாசிச்சிடலாம். ரூத்தினுடைய தாய் வீடு மோவாப் தான், அருவருக்கப்படத்தக்க ஜனம். ஆனால் அதை குறித்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறதில்ல. கூட்டை விட்டு துரத்தப்பட்டு அலைகிற ஒரு குருவியை போலதான் இன்னைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் இருக்கு. ஆண்டவரே, உங்க பராமரிப்பை விட்டு, உங்க அடைக்கலத்தை விட்டு, உங்க சிறகுகளை விட்டு, உங்க நிழலை விட்டு, உங்க பாதுகாப்பை விட்டு, உங்களுடைய நேரடி கண்காணிப்பை விட்டு யாரும் விலகி போகக்கூடாது. ஆண்டவரே, எல்லாரையும் கர்த்தர் நீங்க தயவு செய்து அப்படியாய் நீங்க பாதுகாத்து கொள்ளணும்னு இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க போகிறோம். பின்மாற்றத்துல போனவங்க வாழ்க்கை அப்படிதான் இருக்கும் பிரியமானவர்களே. இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் பிறகு அவருடைய அன்பை விட்டு வெளியே போயிட்டா இந்த நீதிமொழி இருபத்தி ஏழு எட்டினுடைய பின்பாகம் தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, ரட்சிப்பு இருக்காது, பரிசுத்தம் இருக்காது, அபிஷேகம் இருக்காது, கர்த்தரை குறிச்ச ஒரு வாஞ்சை இருக்காது, பரலோகத்தை குறிச்ச வாஞ்சையும் இருக்காது. பிரியமானவர்களே, நீங்கள் நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், விவேகத்தின் வழியை விட்டு தப்பி நடக்கிற மனுஷன் செத்தவர்களின் கூட்டத்திலே அவன் என்ன செய்வானா, தாபரிப்பான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம எந்த கூட்டத்தில் இருக்கிறோம் பிரியமானவர்களே? நீங்க ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிச்சீங்கன்னு சொன்னா காயினை குறிச்சு நம்ம வாசிக்கிறோம். ரொம்ப வேதனையான ஒரு வார்த்தை, காயின் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போயிட்டான். நாம கர்த்தருடைய சந்நிதியில இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு ஆசீர்வாதம். அந்த சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனா நம்ம சபிக்கப்பட்டு போவோம் பிரியமானவர்களே. யோனாவின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே கர்த்தர் வந்து யோனாவை நினிவேக்கு போய் அதுக்கு விரோதமா பிரசங்கம் பண்ணுன்னு சொல்றாரு. ஏன்னா அங்க அக்கிரமம் மிகுதியாயிட்டு அந்த அக்கிரமம் என் சமூகத்துல வந்து எட்டிட்டு. ஆனா யோனா என்ன செய்யறாரு, கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி என்று யோனா ஒன்று மூன்றிலே வாசிக்கிறோம். தர்ஷீஷுக்கு ஓடி போகும்படி எழுந்து அங்க போறான். அப்ப கர்த்தருடைய சந்நிதியை விட்டு காயின் புறப்பட்டு போனா, யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி போனான். விளைவு என்னன்றது உங்களுக்கு தெரியும். அவன் நிமித்தம் கடல் கொந்தளித்தது, எல்லாருக்குள்ள பயம் வந்துட்டு. நீங்க யோனா ஒன்றாம் அதிகாரம் பத்துல இருந்து பதினேழு வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிச்சீங்கன்னு சொன்னா, அவன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி போகிறவன் அப்படின்னு யோனாவே அந்த ஜனங்களுக்கெல்லாம் ஏன் இப்படி பயப்படுறீங்க, நான் தான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி போறவன்னு சொன்ன உடனே எல்லாரும் பயந்து ஏன் இப்படி செஞ்சேன்னு சொல்லி அவன்கிட்ட பேசுறாங்க. தொடர்ந்து நீங்க பதினொன்னுல இருந்து பதினேழு வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அவன் சொல்றான், என்னை தூக்கி நீங்க சமுத்திரத்துல போடுங்க, சமுத்திரம் மும்முரமா கொந்தளிக்குது இல்லையா, அது அடங்கிரும். அப்படி போட்டாங்க, கொந்தளிப்பு அடங்கிற்று, அமர்ந்தது என்று பதினஞ்சாம் வசனத்துல பார்க்கிறோம். பிறகு அந்த மனுஷர்லாம் கர்த்தருக்கு பயப்படுறாங்க, கர்த்தருக்கு பலியிட்டு பொருத்தனை எல்லாம் பண்றாங்க. தேவனாகிய கர்த்தர் யோனாவை விழுங்கும்படிக்கு ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார்னு பார்க்கிறோம். அந்த மீன் வயிற்றுல மூணு நாள் ராப்பகல் இருந்தாரு. அதன் பிறகு அவன் அங்கிருந்து ஜெபம் பண்றாரு. கர்த்தர் அவரை அப்படியே கரையில கக்க வைக்கிறார். அந்த மீன் வாயிலிருந்து வெளியே வர்றாரு. அதன் பிறகு நினிவேக்கு போறாரு, பிரசங்கம் பண்றாரு. ராஜா முதல் எல்லாரும், பெரியோர் சிறியோர் எல்லாரும், மிருக ஜீவன்கள் எல்லாம் உபவாசம் ரெட்டுடுத்தி கதறாங்க. நினிவே ரட்சிக்கப்படுது. பெரியமார்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த நிலை வந்துதான் நம்ம ரட்சிக்கப்படணும்னு அல்ல. அதுக்கு முன்னாலேயே ஆண்டவரே உங்க சந்நிதியை விட்டு உங்களுடைய சமூகத்தை விட்டு நாங்க விலகி போவோமானால் காயினை போல சபிக்கப்பட்ட சந்ததியா மாறிடுவோம். நாங்க யோனாவை போல ஆண்டவரே மற்றவர்களுக்கு நாங்க இடரலாயிடுவோம். அப்படியெல்லாம் வேண்டாம் ஆண்டவரே, எங்களை நீங்க மாற்றுங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு எட்டாம் வசனத்திலே நாங்கள் வாசித்தது போல, யார் யார் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறவர்கள் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி, கர்த்தருடைய சன்னிதானத்தை விட்டு விலகி ஆண்டவரே அநேக பாடுகளையும் உபத்திரவங்களையும் சந்தித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் நீர் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தின் மறைவிலே கொண்டு வந்து மீண்டுமாக அவர்களை சந்தித்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறப்பா. காயினை போல நான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போயிட்டேன் அப்படின்னு ஜெபிப்பாங்களானா மீண்டுமாய் அவர்களை சபிக்கப்பட்ட சந்ததியிலிருந்து அவர்களை ஆசீர்வாதமுள்ள சந்ததிக்கு கொண்டு வாரும் ஐயா. யோனாவை போல நான் ஆண்டவரே உங்களுடைய வார்த்தை கீழ்ப்படியாம நான் உங்களுடைய சமூகத்தை விட்டு விலகி போயிட்டேன்னு சொல்லி ஜெபிப்பாங்களானா தயவு செய்து கர்த்தாவே அவர்களையும் மீண்டுமாய் உம்முடைய சமூகத்துக்குள்ளே கொண்டு வர வேணுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய அன்பை விட்டு உம்முடைய பராமரிப்பை விட்டு வெளியே போனவர்கள் தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான் என்ற வார்த்தையின்படி கதர்வார்களானால் கர்த்தர்களை நினைவு கூறும், தூக்கியிடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.